எல்லாருக்கும் வணக்கங்க. 2 நாளைக்கு முன்னாடி தஞ்சாவூரில் லோ பிரிட்ஜை தாண்டி ஒரு பாலத்துக்கு கீழே போகணும். டூ வீலரில் போயிட்டுருக்கேன். அது தஞ்சாவூர் பீப்புளுக்கு தெரியும், அது எவ்வளோ அந்த இடத்துல போகிறப்ப அது ரிஸ்க்குன்னு தான் சொல்லி ஆகணும். நான் வேறு என்ன சொல்ல முடியும். அதில் நான் போயிட்டுருக்கப்போ ஒரு ஃபோன் கால். நான் கொஞ்சம் வேகமாக போய் ஒரு லெஃப்ட் எடுத்து நிறுத்தினேன். நிறுத்திட்டு, ஏன்னா ஃபோனை நம்மளால் அட்டன் பண்ணாமலாம் இருக்க முடியாதுங்க. ஆஃபீஸ் போய் எடுத்துக்கலாம், இல்லை அது பேர் ரிஜிஸ்டர் ஆகலை, அந்த ஃபோனை நம்ம அட்டன் பண்ண வேணாம் அப்படின்லாம் நம்ம முடிவு எடுக்க முடியாதுங்க. நம்ம இன்னும் அந்த நிலையை அடையலை. அதனால் எந்த ஃபோன் வந்தாலும் வீட்டில் ஊருக்கு போயிருக்கலாம், நமக்கு சொந்தக்காரங்க ஒருத்தங்க ஹாஸ்பிட்டல் போயிருப்பாங்க, ஃப்ரெண்டுக்கு இருக்கும், கடையிலேருந்து பையன் கூப்பிடுவான், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அதனால் ஃபோன் வந்த உடனே எடுத்துடணும். அதுதான் நிறைய பேர் செய்கிறாங்க. நானும் அது மாதிரி தான். அதனால் ரொம்ப அவசரமாக ஃபோன் எடுத்து நிறுத்திட்டு வண்டி கூட ஆஃப் பண்ணல. சொல்லுங்கள் சார் அப்படி எடுத்தோன்னே பேசினேன். அவர் இப்படி தாங்க கேஷுவலாக, கார்த்திகேயன் சார் தானே? ஆமாங்க. Good morning sir. சரி, இந்த மாதிரி டயோட்டா ஷோரூம்லேருந்து பேசுகிறோம், ஒரு ஆஃபர் இருக்குது அப்படின்னு சொன்னார். இந்த மாதிரி நிறைய கால் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். அவங்கள்ட்ட ஏதோ ஒன்று நான் சொல்லிட்டு வச்சிருவேன், தயவு செஞ்சு பேசாதீங்கம்மா, எனக்கு தேவையில்லை, எனக்கு இப்போ இதில் விருப்பம் இல்லை அப்படின்லாம் சொல்லி பொறுமையாக சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த ஃபோனை என்னால் அந்த மாதிரி அட்டன் பண்ண முடியலங்க. ஏன்னா 4 நாளைக்கு முன்னாடி தான் ஹோட்டல் பாம் குரோன்னு சொல்லிட்டு அந்த கோடம்பாக்கம் ஹை ரோடு இருக்குல்ல, அங்கே இருக்கும். அப்படியே லெஃப்டில் அப்படியே அந்த ஆரஞ்சு அந்த பச்சை அந்த போர்டு அப்படியே என் மனசுக்குள்ளேயே நிற்கிது. கிட்டத்தட்ட 52 வருஷமாக இருக்குங்க. அப்படியே சினிமா பீப்புளுக்கான அந்த ஹோட்டல்னு தான் சொல்லுவாங்க. அப்படி ரிசப்ஷனுக்கு போகிறப்ப அந்த படிக்கிட்ட ஒரு கார் ஒன்று கிடக்குங்க. TN 01L 5577 அப்படியே சிவப்பு கலரு. அப்படியே விசாரித்தா டயோட்டாவில் க்ரௌன் அப்படின்னு சொல்லி ஒரு மாடலாம். அது 1961 அந்த மாடல் அப்படின்ற மாதிரி தான் அதை சொன்னாங்க. அங்கே கிடக்குங்க. இந்த தடவை போனப்போ எனக்கு என்ன அதில் ஒரு ஸ்பெஷல் கிடச்சிச்சின்னா, நான் உள்ளே போய் தங்கிங்கிட்டு மத்தியானம் காஃபி குடிச்சிட்டு நான் வெளியில் வர்றப்ப ஒரு கருப்பு கலரில் அதே மாதிரிங்க TN 07 5577ன்னு. இப்போ இந்த க்ரௌனுக்கும் இந்த கேம்ரேன்னு நினைக்கிறேன் அந்த மாடல் பேர், அதுக்கும் டிஃப்ரென்ஸு 45 வருஷங்க. அந்த ஓனர் எப்படி அந்த காரை கொண்டாடி வாங்கி வச்சிருக்கிறாரு. இதில் ஒரு சின்ன தகவல் என்னன்னா, ரெண்டுமே ஓடிட்டு இருக்குங்க. புதுசு ஓடுறதுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. ஒரு 45 வருஷத்துக்கு முன்னாடி வந்த காரு ஓடுற கண்டிஷனில் வச்சிருக்காருன்னா,
வீட்டுல விசேஷங்க மனசெல்லாம் மந்த்ரா.
இந்த மாதிரி அந்த காரையே அப்படி அவர் கொண்டாடுறாருன்னா, இந்த டயோட்டாவுக்கு என்னாச்சு? இப்போ நம்மள்ட்ட காரே இல்லை, நமக்கு எதுக்கு இப்போ ஆஃபரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு கோவமா வருது. ஏன்னா எல்லா மீடியாவும் நின்றுட்டா ஒரே ஒரு ஃபோன் மட்டும்தான் இப்போ வழியா, அப்புறம் டிவியெல்லாம் எதுக்கு, ஹோர்டிங்கெல்லாம் எதுக்கு, அப்புறம் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்லாம் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு கேள்வி வர வர அவர் ஒரு வேலையை விடவே மாட்டேங்கிறார். திருப்பி திருப்பி பேசுகிறாரு. டயோட்டான்னா சும்மாலாம் நினச்சிடாதீங்கங்க, அது ஜப்பானீஸ். அவங்க காரு உலகத்திலேயே அதிகமாக எந்த கார் விற்கிதுன்னு தெரியுமாங்க? நெட்டில் வேணால் போட்டு பாருங்கள், அது டயோட்டான்னு தான் சொல்லும். அது ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் மாதிரி ரிப்பேரே வராது, அருமையான வண்டி. அவங்கள்ட்ட இந்த ஆஃபருங்கிறப்ப அதுவும் ஃபோனில் எனக்கு ஒன்றே ஒன்று தாங்க, இந்த போத்தீஸ் இருக்குல்ல, அது அப்படியே நான் கொண்டாடி இருக்கிறோம். அப்படியே அந்த பச்சை கலரில் அப்படியே டி நகர் போகிறப்ப தீபாவளி எப்போ எப்படி இருந்துச்சு. அவர் ஒரு ஜுவல்லரி ஆரம்பிச்சு வச்சுட்டு ஆஃபர்னு ஃபோன் வருதுங்க. ஓனர் சார், நான் பொய்யெல்லாம் பேசலை சார், ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறேன் சார். திருநெல்வேலி கடையில் 2000 ரூபா ஆஃபர்னு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அன்னைக்கு நான் ஒரு ஹாஸ்பிட்டலில் என்னுடைய நண்பரோடு இருக்கேன் சார். அந்த பொண்ணையும் திட்ட முடியல, உங்கள் நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்னால் வருத்தப்பட முடியல. இப்போ லேட்டஸ்ட்டாக டாட்டாவில் உப்புலேருந்து நீங்கள் என்ன தயாரித்தாலும் நாங்கள் கொண்டாடுறோம் சார். ஆனால் தனிஷ்க்குக்கெல்லாம் ஆஃபர் இருக்குன்னு ஃபோன் பண்ணாதீங்க சார், தப்பு சார். எப்படியோ எங்கள் நம்பரை வாங்கிறீங்க சார். ஜிபே பண்ணாலோ இல்லை கார்டு போட்டால், இல்லை பிக் பஸாரில் அதான் சொல்கிறாங்க, இல்லை சார் நீங்கள் கார்டு போடுறீங்க சார், உங்கள் நம்பர் இல்லைன்னா எங்களால் பில் எடுக்க முடியாதுன்னு. அந்த பிள்ளைகிட்ட போய் சண்டைலாம் போட முடியாதுங்க. என்ன அம்பானி அந்த புள்ள, எப்படி சார் இதை ஏன் சார் கேட்குறீங்க, நான் தான் உங்களுக்கு கார்டு போடுறேன், ஏன் என் நம்பர் அப்படின்னு கேட்க முடியாது. அந்த புள்ள விட்டா அதை அழுதுரும். ஏன்னா நம்ம சொந்தக்கார பொண்ணு தானே அங்கே வேலை பார்க்க போகுது, எப்படியோ அந்த நம்பரை கொடுத்துட்றோம். மார்க்கெட்டிங்கிற பேரில் கொன்னுடுறீங்க சார். ஒரு இடத்துக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் டோக்கன் போட்டு ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து ஏன்னா ஒரு எக்ஸ்ரே எடுத்து வெளியில் வரணும்னா 7 மணி நேரம் ஆகிடுது சார். எங்கே பார்த்தாலும் அதான் நமக்கு ஒருத்தரை பிடிச்சி போச்சுன்னா அந்த குழந்தைங்க டாக்டராக இருக்கட்டும், அது ஆர்த்தோவாக இருக்கட்டும், அங்கே தானே சார் நம்ம போவோம். அங்கே ஃபோனெல்லாம் அட்டன் பண்ணாமல் எங்களால் இருக்க முடியாது சார். ஏற்கனவே நாங்கள் வண்டியில் போகிறப்பெல்லாம் கழுத்துக்கும் அந்த காதுக்கும் ஒரு இடையில தான் வச்சு பேசுகிறோம், நீங்கள் பார்த்துட்டீங்க. அதுக்கு சின்ன வயசு பெரிய வயசு எதுவும் கிடையாது, எல்லா வயசுக்காரங்களும் முன்னாடி 2 புள்ள இருக்குது, பின்னாடி வீட்டுக்காரங்க இருக்காங்க, அப்பையும் பேசுகிறாங்க. நீங்கள் எதையும் ஒன்றும் உங்களுக்கு தெரியாததை நான் பேச போகிறதில்ல சார். பாருங்கள் சார், நைட்டில் ஒரு 10 மணிக்கு மூடுவாங்கல்ல, அப்போ அந்த 9 மணிக்கு ஒரு கடை வாசலில் பாருங்கள் சார், 200 பைக்கு கிடக்கும் சார். எல்லாருமே அதோடு தானே சார் வெளியில் போகிறாங்க. அவங்களுக்கு என்னென்ன தனியாக பஸ்ஸாக விட போகிறாங்க சார். நான் அவங்கள பார்க்குறதா, எங்கள் பொண்டாட்டி பின்னாடி உட்காந்துருக்கிறத பார்க்குறதா, இல்லை ஃபோன் அட்டன் பண்ணுறதா? தயவு செஞ்சு ஃபோன் பண்ணாதீங்க சார். உங்கள் பிஸ்னஸை யோசிச்சு பாருங்கள் சார். காலையில் 4:30 மணிக்கு காஃபி கும்பகோணத்தில் ஒருத்தர் கொடுக்குறாரு சார், ஞானம் காஃபி பார்ல. ராத்திரியில் மீல்ஸ் எத்தனை இடத்துலங்க இருக்குது. பாம் க்ரோவில் வச்சுருக்காங்கங்க vegetarian meals, non veg meals தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு திருவாரூர் மனோன்மணியில் வச்சுருப்பார். மத்தியானம் மட்டன் குழம்பு போடுவார், ஆனால் அதை யூஸே பண்ண மாட்டார். ராத்திரியில் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக மீன் குழம்பு வச்சு சாப்பாடு போடுவார். அதுக்கு என்னங்க காம்படிஷன் இருக்க முடியும்? அந்த மீன் குழம்பை அடுத்த நாள் அவர் யூஸ் பண்ண மாட்டார், பகலில் யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் தொழிலில் எத்திக்ஸாக இருக்காங்க.
அதுக்கு போட்டியே இல்லாமல் தான் அது போயிட்டே இருக்குது. தஞ்சாவூரில் ஒரு கடை இருக்குது, அரண்மனைக்கு எதுக்கு டீ கடை. அவர்கிட்ட போய் 200 ரூபா நோட்டு கொடுத்து டீ அப்படின்னு சொன்னால் அப்படி சுற்றி இருந்து பார்த்து இல்லைங்கிற மாதிரியே சொல்லுவார். ஏன்னா சில்லறை இல்லை அவர்கிட்ட, அவர் எடுத்து கொடுக்கறதுக்கு அவரால் முடியல. அதனால் டீயே விற்க அவர் விருப்பப்படலை. அவருடைய ஏஜுக்கு அதுதாங்க பண்ண முடியும். ஏன்னா அந்த டீயினுடைய தரம், அந்த பாக்கெட் பால் போடாமல் அந்த கறவை பாலை போட்டு டயத்துக்கு பண்ணுவார். அதுவும் நேற்று அது நடந்துச்சு, அது சொல்லணும். அந்த உருளைக்கிழங்கு போண்டாவுக்கு அப்படியே கியூ, பணத்தை கொடுத்தா வாங்க மாட்டேங்கிறார். இருங்க இருங்க இருங்க, வந்து அள்ளிடுவாங்க, அப்புறம் நான் உங்களுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது அந்த ஆக்ஷன். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், பெரிய பிஸ்னஸில் இந்த எத்திக்ஸ் வர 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 குறைஞ்சி ஏதோ ஒரு மார்க்கெட்டிங் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி எங்களை போட்டு தொந்தரவு பண்ணுறீங்கங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்சது. அவ்வளோ பெரிய டிமார்ட்டுங்க, நான் உட்கார சேர் இருக்காங்க, ஏதோ ஒரு ஆஃபருங்கிறீங்க, ஏதோ ஒன்று கொடுக்குறீங்க, நான் வாங்குறோம், நாங்கள் இல்லைன்னுலாம் சொல்லலை, விலையெல்லாம் சீப்பாக, ஆனால் உட்காரதுக்கு ஒரு சேரும் போடுங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. பிஸ்னஸில் நிஜமாக நல்லா இருந்துச்சுன்னா கூட்டமாக இருக்குங்க. நீங்கள் வர வேணான்னு சொன்னாலும் நாங்கள் வருவோம். அப்படியே மவுண்ட் ரோட்டில் போய் பிலால் ஒரு பன் பட்டர் ஜாம் விற்குங்க. காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 500 பேர், மத்தியானம் பார்த்தீங்கன்னா ஒரு 800 பேர், சாயங்காலத்தில் ஒரு 1000 பேர். 11 மணி ராத்திரிக்கு போனீங்கன்னாலும் கூட்டமாக இருக்குங்க. 12:30 மணிக்கு நான் பார்த்தேங்க, அப்பையும் 200 பேர். ஒரே ஒரு பன் பட்டர் ஜாமும் ஒரு 4 சமோசா இதை தாங்க விற்கிறாங்க, அவ்வளோதான். அதுக்கு என்ன கூட்டம்? அப்படி இருக்கிறப்ப இவ்வளோ பெரிய டயோட்டா, தனிஷ்கா இருக்கட்டும், டைட்டனாக இருக்கட்டும், கல்யாணம் இருக்கட்டும், நீங்களாம் நல்லா பண்ணுங்க. எங்களுக்காக தான் நீங்கள் கடை வச்சுருக்கீங்க, நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் இந்த ஃபோன் வந்து எங்களுதுங்க, அதை தயவு செஞ்சு எங்களுக்கு எப்படியோ நீங்கள் வாங்கிடுறீங்க, கூப்பிடாதீங்க. கூப்பிட்டா எங்களால் அட்டன் பண்ணாமே இருக்க முடியல, அட்டன் பண்ணவும் முடியல. அந்த ஆஃபர் எங்களுக்கு வேணான்ற அளவுக்கு நான் முடிவெடுக்கிற மாதிரி கொண்டாந்து விட்டுருவீங்க போல இருக்கு. இப்போயே நான் சொல்லிட்டேன், வீடியோ ஆரம்பித்தப்பயே யாரையும் குறை பேசக்கூடாது அப்படிங்கிற முடிவில் தான் போனேன். இது என்னால் முடியலைங்க. என்னால் மட்டும் இல்லை, நான் நிறைய நண்பர்கள்ட்ட பேசினேன். அப்புறம் நீயும் பேசலைன்னா யார் தான் ஏன் பேச போகிறா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பதில் எனக்கு கிடச்சிச்சு. அந்த ஒரே ஒரு வார்த்தைக்காக தான் தயவு செஞ்சு இனிமேல் ஃபோனில் இந்த மாதிரி ஆஃபர் இருக்குன்னு சொல்லி கூப்பிடாதீங்கங்க. புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
சேத்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு. உங்க அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு. அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு.
நன்றிங்க.